புரட்டி போடுகின்றன. My dear students, the golden key to remember is the sole author of your success is your mind. If you master your thoughts, you master your life. Once you master your life, you master your destiny. விதியை மதியால் வெல்லலாம். சரி, பெரிய ஆள் ஆகணும்னா என்ன செய்யணும்? எண்ணமும் சிந்தனையும் முக்கியம்ட்டான். அது எப்படி? நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். சொன்னது நாள்ல விவேகானந்தர். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ் உயிர்க்கு அப்படி அளித்த அருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதனும் பெரிது கேள். பாரதி. கேட்கறது பெருசா கேள்றா. ராணுவத்துல போய் ஒரு சிப்பாயா சேரணும்னு நினைக்காத. சிப்பாய அப்பா சேர்ந்து கஷ்டப்பட்டது போதும். நீ ஒரு ஆபீசரா, ஒரு லெப்டினன்ட் கேர்னலா, ஒரு கேர்னலா, ஒரு மேஜரா, இந்த ராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கின்ற அதிகாரியா இந்த ஊர்ல இருந்து புறப்பட்டு போகணும், இந்த பாரதியார் பள்ளியிலிருந்து புறப்பட்டு போகணும்னு நீ நினைச்சேன்னா அது நடந்தே தீரும். இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்மளால முடியாது, நம்மளால எப்படி முடியும்? முடியாது என்று நினைப்பது மூடத்தனம். முடியுமா என்று கேட்பது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையற்றத்தனம். முடியும் என்று சொல்லுவதே முழுமையான நம்பிக்கை. இன்று உன்னால் முடியாது என்று நீ நினைப்பதையெல்லாம் ஏதோ ஒரு இடத்திலே, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையிலே எவனோ ஒருவன் செய்து கொண்டுதானே இருக்கிறான். அப்பயே நம்மளால முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். மாணவ செல்வங்கள் தான் இதை புரிந்து கொண்டே ஆக வேண்டும். ஆங்கில புத்தகங்கள் பக்கம் போனா புத்தர் சொல்றார், இந்த நேரத்திலே, இந்த இடத்திலே, இந்த நிலையிலே நீ இப்படி அமர்ந்திருப்பதற்கு காரணம் உன்னுடைய மனமே. அது மட்டும் இல்ல, ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson. Whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill achieve பண்ணிட்டு சொல்றான். When you really want something, the universe always conspire in your favor. அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்துல பவுலோ கவுலோ சொல்றான். என்ன அர்த்தம்? நீ உனக்கு ஒண்ணு வேணும்னு நீ நினைச்சிட்டேன்னா இந்த உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுண்டா, உபத்திரவம் பண்ணாதுங்கிறான். இப்போ கண்ணன் வந்து எக்ஸ்ட்ரா மார்க்ல இருந்து வந்து ஆன்லைன் நீட்டு ஜேஇக்கு படிப்பதனுடைய அவசியம் என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கணும், அல்லது உங்களை வந்து பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. உங்க தாளாளர் வந்து உங்க எல்லாரையும் பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. இந்த உலகம் சேர்ந்து உங்களுக்கு உதவி பண்ணுதா உபத்திரவம் பண்ணுதா? நினைச்சு பாருங்க. நீ நல்லா படிக்கணும்னு உன்னுடைய எண்ணங்கள் இருந்தா உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுங்கிறான். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய விதியே. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி, புள்ள என்ன படிக்குது, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்குது, அல்லது எந்த கல்லூரியில் படிக்குது, எப்படி படிக்குது, இதுதானே ஒழிய வேறு எதுவும் கேட்பதில்லை. பணத்தை தேடியே ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே பணத்தை பற்றியெல்லாம் யாரும் கேட்பதில்லை. புள்ள என்ன படிக்குது, ஏன் கல்வி என்ன அவ்வளவு பெரியதா? நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமலாம் இருக்காங்களே, படிக்காமலே நிறைய பேர் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கானே, எதுக்காக கஷ்டப்பட்டு படிக்கணும்? இப்படிப்பட்ட சந்தேகங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும் படிப்பு அல்ல. கல்வியினுடைய பொருள் கடலளவு பெரியது. கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. அது மட்டுமல்ல, கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையோ மாணவியையோ மட்டுமின்றி அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. கல்வி ஒன்றுதான் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடியது. அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கலாகா அரண்னர். என்ன பொருள்? அறிவுங்கிறது கல்வியின் மூலம் கிடைக்கக்கூடியது. ஒரு பெரிய அரசனா இருந்தா கூட உன்னிட்ட போர் புரிய வந்தான்னா உன்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆனா கல்வியை, அதன் மூலம் பெற்ற அறிவை உன்னிடத்திலிருந்து எவனாலும் எடுக்க முடியாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவர் பதிவு செய்கிறார். நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக மகளாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை எந்த கொம்பனாலும் பெற்றோர்களிடமிருந்து பெற முடியாது. அதை அவனவன் படித்துத்தான் பெற முடியும். அதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. இந்த உலகத்திலே நம்பிக்கை நிறைந்த பயணத்தை ஒரு மனிதன் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் கல்வி ஒன்றுதான் அதற்கு அவசியம். இந்த இடத்திலே உங்களை குறிப்பிடுகின்றேன். இப்போது உங்களுடைய தாளாளர் என்னை அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தும் போது காக்கி உடை அணிந்த காவல்துறை உயர் அதிகாரி என்றும், நான் பெற்ற பதக்கங்களை எல்லாம், ஜனாதிபதி பதக்கங்கள், முதல்வர் பதக்கங்கள் எல்லாவற்றையும் சொன்னார். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், எங்க அப்பா ஐந்தாவது மட்டுமே படித்த ஒரு ஏழை விவசாயி. உங்க அம்மா அப்பாலாம் உங்ககிட்ட சொல்ற மாதிரி எங்க அம்மா அப்பா என்னிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா உன்கிட்ட இருந்து எது போனாலும், உலகத்துல நீ எங்க போனாலும் இந்த கல்வியின் மூலம் பெற்ற அறிவு மட்டும் போகாதுப்பா, அதனால படியும்பாங்க. நானும் படித்தேன். இப்ப ஏன் சொல்றேன் தெரியுமா அதை? நான் உடுத்தி இருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. என் தந்தை சொன்னதைப் போல, தாய் சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். இன்று உங்களிடம் உரையாற்றுவதற்காக நிற்கின்றேன். இதுதான் கல்வியோட சிறப்பு. இதை அடிப்படையிலே மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல்தான் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது சொன்னவர் மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் உயர்ந்தது கல்வி சொன்னவன் மாமேதை அரிஸ்டாட்டில், மாபெரும் ஆசிரியன். ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்திலே நின்று லெனின் உரையாற்றி கொண்டிருந்தான். கூடியிருக்கின்ற மாணவர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லோரையும் பார்த்தவன் சொன்னான், இந்த ரஷ்யாவை அமெரிக்காவை விட மிகப்பெரிய வல்லரசாக மாற்றி காட்ட என்னால் முடியும். அதற்கு உங்களுக்கு மூன்றே மூன்று கடமைகள் இருக்கிறது என்றான். ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், முதல் கடமை என்ன? படியுங்கள். ஒரு மாணவி எழுந்து கேட்டால், அடுத்தது இரண்டாவது கடமை என்ன? படியுங்கள். ஒரு முதியவர் எழுந்து மூன்றாவது கடமை எங்களுக்கு என்ன என்று கேட்டார். அவரிடமும் படியுங்கள் என்றே சொன்னான். ஏன் தெரியுமா? யாரெல்லாம் இன்று புத்தகங்களை நோக்கி தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிரலாம் என்ற ஒற்றை காரணம்தான். அதுதான் கல்வியோட சிறப்பு. இன்றைக்கு பாருங்களேன், அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ற சூழல் இருந்தாலும் கூட போர் தேவையானதா தேவையில்லையா என்பதை விட்டுட்டு பாருங்க, அமெரிக்காவை விஞ்சிய வல்லரசாக என்னால் முடியும் என்று சாதிக்கின்ற வேலையிலே புட்டின் வந்து இறங்கி இருக்கின்றான் என்றால் எவ்வளவு கண்டுபிடிப்புகள், எவ்வளவு அவனுடைய ஆயுத பலம், எவ்வளவு அறிவு வளர்ச்சி எல்லாத்தையும் வச்சுட்டு தப்பான செயலுக்கு போறானாங்கிறது வேற விஷயம். ஆனா அவனால் அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ண முடியுது இல்ல உக்ரைன் மூலமா. இந்தியா வல்லரசாக வேண்டும் என்றால் எல்லாரும் படிச்சுட்டாங்கன்னா செலவே இல்லாம வல்லரசு ஆயிடுமா? என்னடா பாதுகாப்புக்கும் வல்லரசுக்கும் படிப்புக்கும் என்னன்னு உள்ள படிச்சா, இதை சொல்றவர் இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். அவர் சொல்றாரு, கத்திகளால் ஜெயித்த யுத்தங்களை விட புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம். அதனால நீ எல்லாரும் படிச்சிருந்தா நீ உன் நாடு சிறந்த நாடா இருக்கும்னு ஜெயிச்சிருவாங்க. எவ்வளவு பெரிய கல்வி பாருங்கள். நம்ம எல்லாரும் அதை ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நீ நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்கி காலேஜில் போய் பிளேஸ்மெண்ட் ஆனேன்னாக்கா நிறைய சம்பாதிக்கலாம். சம்பாதிப்பதற்காக மட்டும் கல்வி அல்ல. தயவு செய்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கல்வியினுடைய அர்த்தம் எவ்வளவு பெருசுங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். அப்பதான் படிப்பாங்க. நீங்க பணம் சம்பாதிக்கலாம் நிறையான்னு சொன்னா, இப்ப ஒரு ஊர்ல பணம் சம்பாதிக்கிறவங்களாம் படிச்சுட்டா சம்பாதிக்கிறான், அதனால வேண்டாம்னு நினைச்சிடுறாங்க. இது என்னுடைய அனுபவத்தில் நான் அறிந்த உண்மை. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உலக நீதி சுருங்க சொல்லி விளங்க வைப்பதிலே தமிழனுக்கு நிகர், தமிழ் மொழிக்கு நிகர் உலகத்திலே எங்கும் இல்லை. இளமையில் கல் ஆத்திச்சூடி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, நாலடியார். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்கால பிரிமாண்ட் அப்படின்னு ஒரு இடத்துல கவர்மெண்ட் பப்ளிக் ஸ்கூல்பாங்க அங்கே உள்ள ஸ்கூலை, அதில் பேசுறதுக்காக என்னை அழைத்திருந்தார். உள்ள நுழையிற நுழையிற இடத்துல what we have learned so far is like a handful of earth, what we have yet to learn is like the whole world அப்படின்னு இங்கிலீஷில் எழுதி போட்டு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு ஔவையார்னு அமெரிக்காவில் எழுதி போட்டிருக்கான். ஜப்பானிய பல்கலைக்கழகத்திலே பேசுவதற்காக சென்ற போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கணியன் பூங்குன்றனார் சொன்ன அந்த ஒற்றை வரியை ஜப்பானிய மொழியிலும் தமிழ் மொழியிலும் எழுதி போட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க படிக்கிற மொழி, நம்முடைய தாய்மொழி எவ்வளவு சிறப்பானது தெரியுமா? ஒலிவ மலையிலே கிறிஸ்துவனுடைய பத்து கட்டளைகளை கல்லிலே செதுக்க வேண்டும் என்பதற்காக உலகத்தில் உள்ள இருபத்தி மூன்று மொழிகளை தேர்வு செய்கிறார்கள். முதலில் தேர்வு செய்யப்பட்ட மொழி இந்தியா முழுமைக்கும் இருந்து ஒரே மொழி நம்முடைய தாய் தமிழ் மொழி. இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்க எல்லாரும் இந்த அரங்கில் உட்கார்ந்து இப்ப என்னோட பேச்சை கேட்கறதுக்கு என்ன காரணம்? உங்களுடைய திறமையா, தகுதியா, அறிவா, கல்வியா, மதிப்பெண்களா, அல்லது தாளாளர் உங்களை இந்த பள்ளியை ஆரம்பித்ததா? இதெல்லாம் நல்ல விஷயம், இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஒரே காரணம் என்ன தெரியுமா?
கோடிக்கணக்கான உங்களை போன்ற மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ காலெடுத்து வைப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இன்னும் இந்த இந்தியாவிலே இருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் எல்லோரும் இப்படி வந்து பாரதியார் பள்ளியிலே, நல்லதொரு பள்ளியிலே, நல்ல ஆசிரியர்களிடம் படிப்பதற்கு மூல முதற் காரணம் முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற உன்னுடைய தந்தை, இராணுவத்தில் இருந்தாலும் சரி அல்லது இங்கே இருந்தாலும் சரி, முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாய், இப்படிப்பட்ட பெற்றோர்கள் உங்களுக்கு அமைந்திருக்கின்ற காரணத்தினால் இன்று இந்த நிலையிலே நீங்கள் படித்துக்கொண்டு இந்த பள்ளியிலே என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் மூல முதற் காரணம் உங்களுடைய பெற்றோர்கள் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொத்தை கொடுத்தாலும் எல்லாத்த விட பெரிய சொத்து கல்விடான்ட்டான். ஏன்னா அறிவு. அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. அதெல்லாம் விட மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன், மன்னர்க்கு தன் தேசமெல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புண்டான். பரவாயில்ல, அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறீங்க, அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இப்படி சொன்னாங்க? அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும் போது நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அல்லது இப்போ இங்கே இருக்கிற உங்க எஸ்பி, இங்கே இருக்கிற உங்க சப் இன்ஸ்பெக்டரே எடுத்துங்க, எல்லாரும் சட்டம் ஒழுங்கை அமல்படுத்துவதிலும் ஆட்சி செய்வதிலும் எதை வச்சுட்டு ஆட்சி பண்றாங்க? பணத்தை வச்சுட்டா? கல்வியினால் பெற்ற அறிவை வைத்துக் கொண்டு ஆட்சி செய்கிறார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். எப்பிறப்பாயினும் ஏமாப்பு ஒருவருக்கு மக்கட்பிறப்பில் பெரிதல்ல, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன்கண் நிற்றலும் கூட பெரியன்னா. என்ன அர்த்தம் தெரியுமா? உலகத்துல பிறந்த ஜீவராசிகளிலேயே பெரிய ஜீவராசி, புத்திசாலித்தனமான ஜீவராசி, உயர்ந்தது எதுன்னா மனித பிறவி தாண்டா. அந்த மனித பிறவியில நீ கற்றலும் படிக்கணும், கற்றவை கேட்டலும், நல்லா படிச்சவன் சொல்றதை கேட்கணும், கேட்டதன்கண் நிற்றலும், அதை கேட்டுட்டு அது மாதிரி நடக்கணும். இதை எவன் செய்யறானோ அவன் வாழ்க்கையில தோக்கிறதே இல்லைங்க. எவ்வளவு பெரிய அர்த்தம் பாருங்க. இந்த கல்வி என்ன கொடுக்கும் தெரியுமா? அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உறுங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும் கல்வியில் ஊங்குல்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணைன்னா என்ன அர்த்தம்? சிறிது காலமே பிறந்து வாழ்ந்து இறந்து போகக்கூடிய இந்த ஒரு உயிருக்கு, மனித உயிருக்கு கடைசி வரைக்கும் கை கொடுக்கறது, கஷ்டத்துல கை கொடுக்கறது கல்வியை போல வேற எதுவுமே இல்லடான்ட்டான். இத்துணையும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொல்லி வைத்தவன் தமிழன்.
சொன்னது தமிழ் மொழி. ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளினுடைய வாழ்க்கை பாதையை மாற்றிக்காட்ட முடியும் என்று உங்களுடைய தாளாளர் திரு பொன் கருணாநிதி அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் சிந்தித்த காரணத்தினால், இந்த உலகத்தை மாற்றக்கூடிய ஆயுதமே கல்வியா இருக்கும்போது இந்த ஊரை மாத்துறதுக்கு ஒரு கல்விச்சாலையை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்த காரணத்தினால் இத்துணை ஆயிரம் பேர் இங்கே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், இத்துணை பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், இத்தனை பெற்றோர்களினுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஒளியேற்ற முடியும் என்றால் இந்த கல்வியால் மட்டும் முடியும் என்று அவர் ஆரம்பித்த காரணத்தினால் தான் நீங்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மறுக்க முடியுமா யாராவது? பணம் சம்பாதிக்கிறதுனா அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு, எத்தனையோ வழிகள். வரும்போது உங்களுடைய முதல்வர் சொன்னார், எங்க பிள்ளைங்க எல்லாம் பெரிய ஆளாகணும் சார், அதுக்காக ஏதாவது பேசுங்க சார். அவர்கள் மனதில் உள்ள அந்த ஆதங்கம் எனக்கு புரிந்தது. எப்படி பெரிய ஆளாகிறது? எல்லாரும் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறோம், எல்லாராலையும் ஆக முடியலையே. அடிப்படை புள்ளி ஆரம்பம் என்ன தெரியுமா? சிந்தனை. உங்களுடைய சிந்தனையிலே, உங்களுடைய எண்ணத்திலே கவனம் வையுங்கள். அவைகள்தான் உங்களுடைய எண்ணங்களாகின்றன. சிந்தனை தான் எண்ணமாகிறது. உங்களுடைய எண்ணங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் வார்த்தைகளாகின்றன. உங்களுடைய வார்த்தைகளிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் செயல்களாகின்றன. உங்களுடைய செயல்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் பழக்கங்களாக மாறுகின்றன. உங்களுடைய பழக்கங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடுகின்றன. My dear students, the golden key to remember is the sole author of your success is your mind. If you master your thoughts, you master your life. Once you master your life, you master your destiny. தான். விதியை மதியால் வெல்லலாம். சரி, பெரிய ஆள் ஆகணும்னா என்ன செய்யணும்? எண்ணமும் சிந்தனையும் முக்கியம்ட்டான். அது எப்படி? நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். சொன்னது நான் இல்ல, விவேகானந்தர். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ் உயிர்க்கு அப்படி அளித்த அருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன்.
நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள். பாரதி. கேட்கறது பெருசா கேள்றா. ராணுவத்துல போய் ஒரு சிப்பாயா சேரணும்னு நினைக்காத. சிப்பாய அப்பா சேர்ந்து கஷ்டப்பட்டது போதும். நீ ஒரு ஆபீசரா, ஒரு லெப்டினன்ட் கேர்னலா, ஒரு கேர்னலா, ஒரு மேஜரா, இந்த ராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கின்ற அதிகாரியா இந்த ஊர்ல இருந்து புறப்பட்டு போகணும், இந்த பாரதியார் பள்ளியிலிருந்து புறப்பட்டு போகணும்னு நீ நினைச்சேன்னா அது நடந்தே தீரும். இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்மளால முடியாது, நம்மளால எப்படி முடியும்? முடியாது என்று நினைப்பது மூடத்தனம். முடியுமா என்று கேட்பது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையற்றத்தனம். முடியும் என்று சொல்லுவதே முழுமையான நம்பிக்கை. இன்று உன்னால் முடியாது என்று நீ நினைப்பதையெல்லாம் ஏதோ ஒரு இடத்திலே, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையிலே எவனோ ஒருவன் செய்து கொண்டுதானே இருக்கிறான். அப்பயே நம்மளால முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். மாணவ செல்வங்கள் தான் இதை புரிந்து கொண்டே ஆக வேண்டும். ஆங்கில புத்தகங்கள் பக்கம் போனா புத்தர் சொல்றார், இந்த நேரத்திலே, இந்த இடத்திலே, இந்த நிலையிலே நீ இப்படி அமர்ந்திருப்பதற்கு காரணம் உன்னுடைய மனமே. அது மட்டும் இல்ல, ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson. Whatever a mind of a man can conceive and believe, he can achieve. Napoleon Hill achieve பண்ணிட்டு சொல்றான். When you really want something, the universe always conspire in your favor. அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்துல பவுலோ கவுலோ சொல்றான். என்ன அர்த்தம்? நீ உனக்கு ஒண்ணு வேணும்னு நீ நினைச்சிட்டேன்னா இந்த உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுண்டா, உபத்திரவம் பண்ணாதுங்கிறான். இப்போ கண்ணன் வந்து எக்ஸ்ட்ரா மார்க்ல இருந்து வந்து ஆன்லைன் நீட்டு ஜேஇக்கு படிப்பதனுடைய அவசியம் என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கணும் அல்லது உங்களை வந்து பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. உங்க தாளாளர் வந்து உங்க எல்லாரையும் பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. இந்த உலகம் சேர்ந்து உங்களுக்கு உதவி பண்ணுதா உபத்திரவம் பண்ணுதா? நினைச்சு பாருங்க. நீ நல்லா படிக்கணும்னு உன்னுடைய எண்ணங்கள் இருந்தா உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுங்கிறான். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய விதியே.
ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும்.
கலைஞர் விளக்க உரை. இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை. ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும்.
கலைஞர் விளக்க உரை இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். ஆறா இயற்கை அவானைப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் மூத்வ விளக்க உரை ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய ஆசையை விட்டுவிட்டால் அதுவே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் இயல்பைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும்.